விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 22ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2024 ஞாயிற்றுக்கிழமை மார்கழி மாதம் 7ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் பூர நட்சத்திரத்துல காலை 8:56 வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதுக்கப்புறம் மேல் உத்தர நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். சப்தமி திதி மாலை 4:50 வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் அஷ்டமி திதி வந்துருது. சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் காலை 8:56 வரைக்கும். அதற்கப்புறம் மேல் அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை 3 மணி முதல் 4 மணி வரை நல்ல நேரம். திருவோண நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் காலை 8:56 வரைக்கும். அதற்கப்புறம் மேல் அவிட்ட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக காலபைரவர். இன்னைக்கு காலபைரவரோட அபிஷேகம் மாலை நேரத்துல பார்க்கிறதும், காலபைரவ மும்பஜே அப்படிங்கிற மந்திரத்தை காதுகளால் கேட்கிறதும், ஸ்வர்ண ஆக்கர்ஷண பைரவரினுடைய திருவுருவ படத்தை போன்ல டிபியா வச்சு பார்க்கிறதும் உத்தமமான பலன்களை சந்திராஷ்டமத்தன்னைக்கு நம்ம நேயர்களுக்காக கொடுத்தோம். நம்ம ஏதாவது நல்ல காரியங்கள், நல்ல நிகழ்வுகள், நல்ல சந்திப்புகள், நல்ல குடுக்கல் வாங்கல் வச்சிருந்தோம் அப்படின்னா அதை மாலை 4:50 முன்னாடி செய்திடுறது நல்லது. 4:50 மாலை நேரத்துல, அதுக்கப்புறமேல் அஷ்டமி திதி நமக்காக வந்துடுது. இப்படி சந்திரன் பூரம் உத்தரம்ங்கிற நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்யறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் என்னது பயம். எப்பவும் பாருங்க, நீங்க தைரியமான ஆள் தான், தில்லான ஆள் தான், தில்லுக்கு துட்டு துட்டுக்கு தில்லு, சீட்டை கிழிச்சு கொடுக்குற ஆள் தான். ஆனா இன்னைக்கு நம்மளுக்கே லேசா வயிற்றுல இந்த ரசத்துக்கு புளி கரைச்ச மாதிரி ஒரு பயம் அப்படின்னா, ஆனா நாங்க பாருங்க தில்லான ஆள் தான், தைரியமான ஆள் தான், ஆனா இன்னைக்கு கொஞ்சம் லேசா திடுக்குன்னு பயந்துட்டோம்ல, தூக்கி வாரி போட்டுருச்சு இல்ல அப்படின்னு இந்த பயம் அப்படிங்கிறது திக்குமுக்காடு. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ரெஸ்ட்டு தான், லேட்டாக தான் எந்திரிக்கணும்னு இருந்தோம். ஆனா பாருங்க, நமக்குன்னு பார்த்து பெல் அடிக்கிறாங்க, வந்து கூப்பிடுறாங்க, காலையிலேயே கூப்பிடுறாங்க. பிள்ளைகளால் நல்ல கலந்துரையாடல்கள், குழந்தைகள்கிட்ட குழந்தையா நல்ல ஒரு பஞ்சாயத்து. இந்த குழந்தைங்க கூட பஞ்சாயத்து கட்டுறதுங்கிறதே பெரிய விஷயம். இந்த குழந்தைங்க கேட்குற கேள்விகளை நம்மளால பதில் சொல்லவே முடியாது. அதே மாதிரி வேற ஒரு தலைமுறைக்கும் இந்த ஒரு தலைமுறைக்கும் இந்த ஜெனரேஷன் கேப்பு அந்த கேப்பு தான் எனக்கு வைக்க போற ஆப்பா கார்த்திக் சார். ஆமா, அவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் நம்ம பதிலே சொல்ல முடியாது. அதுவும் இப்ப இருக்கிற தலைமுறை எலக்ட்ரானிக்ஸ் ஜெனரேஷன்ல இருக்கிற தலைமுறை, மொபைல் ஃபோன் தலைமுறை, ஸ்மார்ட் போன்ஸ் தலைமுறை, படு பயங்கரமா தெறிக்க விடுறாங்க எல்லா கேள்வியையும். நாங்கெல்லாம் இவ்வளோலாம் பேசுனதே கிடையாது சார். எங்க அப்பா கிட்ட நாங்கெல்லாம் நோட்டு வாங்குறதுக்கு புஸ்தகம் வாங்குறதுக்கெல்லாம் 4 நாளா சொல்லி 5 நாளா அம்மா கிட்ட கேட்டு தான் வாங்கணும். ஆனா பாருங்க, இவங்களுக்கெல்லாம் உடனுக்குடனே கிடைக்குது அப்படின்னு. இந்த உடனுக்குடனே அவங்களுக்கு கிடைக்குதுங்கிற விஷயம் பிள்ளைகள் விதத்துல இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்த வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ் வியாபாரம் சௌக்கியம் பட வேண்டிய தருணம். காற்று சாமரம் வீச வேண்டிய தருணம். பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷமாகும். ஆகா, இந்த மரம் செடி கொடி வயல்லாம் பின்னாடி போகுது, ஆனா அது பின்னாடி போலங்க, நீங்க முன்னாடி போறீங்க, அது காட்சி பிள்ளையா உங்களுக்கு பின்னாடி போற மாதிரி தெரியுது. புல்வெளி தலங்கள், நீர்நிலைகள், ஆற்று பாலங்கள், இதை கடந்து வர வேண்டிய தருணங்கள். தண்ணீர் ஆட்பறிக்க வேண்டிய, அதப்பா தண்ணி நாமா கொட்டுது பாருப்பா, நேச்சுரல் ரிசோர்சஸ் அபண்டன்ட் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். அதே மாதிரி குடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்கும். தாய், தாய் வழி சொந்தங்கள், தாய் வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள், அவருடைய துணைவியார் உங்களுக்கு பக்கபலமா இருப்பாங்க அப்படின்னா பார்த்துக்கங்க. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன். சந்திரன் உங்களுக்கு முன்னாடி தான் சஞ்சாரம் செய்யறாரு, பின்னாடி சஞ்சாரம் செய்யல. துணிஞ்சு எல்லா காரியங்களும் ஜெயிக்கலாம், எல்லாருக்கிட்டையும் பேசலாம், எல்லாருக்கிட்டையும் வம்புக்கு போகலாம், எல்லாரையும் வம்புழுக்கலாம், கலாட்டா பண்ணலாம். எதிரியினுடைய கூடாரத்துல சலசலப்பு மிதுனராசி நேயர்களே. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்த ஓங்கி அடிச்சீங்கன்னா 1.5 டன் இல்ல 2.5 டன் வெயிட்டு. சிங்கம் சிங்கம். அட சிம்மராசிக்கு சொல்லுங்க, கடகராசிக்கு தான் இன்னைக்கு வெற்றி நடை, வீர நடை. காலையிலேயே நிறைய காரியங்கள் ஜெயம் அப்படின்னு சுப செய்திகள் உங்க அலைபேசியில டொபக்குன்னு அப்படி வந்து நிற்கும். Amount has been deposited, amount has been transfer. அப்பா பெரிய ரிலீஃப் சார். சார் சந்திரன் எனக்கு முன்னாடி போனா இதெல்லாம் நடக்குமா? கண்டிப்பா முன்னாடி தான் நடக்கும். அடுத்து கேது வேற நெருங்கி வந்துகிட்டு இருக்கிறாரு. தனம், குடும்பம், லாபம்ங்கிற ஸ்தானத்துல நெருங்கி வந்துட்டு இருக்கிறாரு. பிட்ஸ் அண்ட் பீசஸா வருமானம் வர ஆரம்பிச்சிடும் ரொம்ப சீக்கிரத்துல. அதே மாதிரி குடும்ப உறவுகளிடையே வாத விவாதங்கள், நான் சொல்றேன் கேளுங்க அப்படின்னு. கேப்டன் ஒருத்தர் தான், அது கடகராசி நேயர்களே நீங்க தான். நீங்க சொன்னா அது கேட்கணும். அதே மாதிரி பிரேக்ஃபாஸ்டா லஞ்சா இல்ல ரெண்டையும் சேர்த்து பிரஞ்சுன்னு ஒன்னா பண்ணிடுவோமா, இல்ல ஒரே இதுவா முடிச்சிடுவோமாங்கிற ஒரு எதிர்பார்ப்பு கடகராசி நேயர்களுக்கு நிறைய இருக்கும். அது எதுக்கு நடுப்புறவே ஒன்னா போட்டுடலாம் அப்படின்னு ஒன்னாக ஒண்ணு பிரேக்ஃபாஸ்ட் இல்லை லஞ்ச் எதையோ ஒண்ணு ஸ்கிப் செய்ய வேண்டிய தருணம் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும்.
அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல வேகம். அதே மாதிரி இன்னைக்கு பின்தூங்கி முன்னெழறது நாமளா தான் இருக்கும். இந்த படுத்ததே நைட்டு லேட்டு, காலைல சீக்கிரமா எழுப்பி விடுறீங்களே, இது எந்த ஒரு நியாயம்னு நம்ம கேட்கலாம். ஆனா வேலை இருக்கே, நாம தானே ரெஸ்பான்சிபிள், நாம தானே பொறுப்பு, நாம தானே அந்த இதை தோல்ல சுமந்தாகணும். அது மாதிரி இந்த பதவி ஒரு முள் கிரீடம், இந்த பட்டம் இதை சுமக்கணும் அப்படின்னா பாரத்தை சுமந்தாகணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு சிம்மராசி நேயர்களுக்காக தொடர்ந்து காணப்படும். கல்வி, கேள்வி, வித்தை, ஞானம், அறிவு, இந்த தேடல் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். இந்த கூகுளில் சர்ச் இன்ஜின், இது என்ன விளக்கம், இது என்ன டீட்டெயில், இந்த பொருள் எங்க கிடைக்கும், அதை தேட வேண்டிய தருணம் கூகுள்லையோ இல்லை சார்ந்த ஒரு உபகரணத்திலேயோ சாஃப்ட்வேர் உபகரணத்திலேயோ இது எங்க தான் கிடைச்சிருது அப்படின்னு தேட வேண்டிய தருணம் சிம்மராசி நேர்களுக்காக இருக்கும். பல சிம்மராசி நேர்கள் வாழ்க்கையை தொலைச்சுட்டு கூகுளில் தேடுறாங்களாம், அன்புக்குரிய துணையை தொலைச்சிட்டு கூகுளில் தேடுறாங்களாம். அவங்களுக்கெல்லாம் நான் என்ன பலாபலன் இன்னைக்கு சொல்லிட்டு ஆகக்கூடி தேடல் நிறைந்த உலகம் இது, தேடல் நிறைந்த வாழ்க்கை இது, தேடல் அப்படிங்கிறது நிச்சயம் இருக்கும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எதிரிக்கு எதிரி நண்பன், இந்த கொள்கைக்காக கூட்டணி, சந்தர்ப்பவாத கூட்டணி, இந்த பக்கத்து வீட்டுக்காரர் பர்ச்சேஸ் பண்ண போறாராம், ஏங்க எனக்கும் சேர்த்து வாங்கிட்டு வந்துருங்க, நம்ம ஃப்ரெண்டு போறாராம் எனக்கும் சேர்த்து வாங்கிட்டு வந்துருங்க, உறவு, உடைமை, உரிமை இவங்களுக்கு கை கொடுப்போம்னு சொல்ல வேண்டிய அமைப்பு. கொஞ்சம் அரவணைத்து செல்வோமா, சேர்ந்து போவோமா, பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், இதன் மீதெல்லாம் பெரிய ஈர்ப்பு இருக்காது. அதே மாதிரி மருந்து, மல்லிகை, மாத்திரை, இதுல பற்றாக்குறைகளை கொஞ்சம் அடுத்தவங்க மூலமா பரவாயில்ல கொஞ்சம் அவங்ககிட்டயே ஒரு இதா கேட்டுப்போமே அப்படின்னு இந்த சேர்ந்தே இந்த சேர்த்தே அப்படின்னு அடுத்தவங்களோட செலவுல அழகா நம்ம நீட்டா எல்லா வேலையும் செய்துட்டு சந்தோஷம்பா இருக்கிறத சமாளிச்சுக்கிட்டோம் அப்படின்னு இந்த சமாளிஃபிகேஷன் அப்படிங்கிறது கன்னிராசி நேர்களுக்காக இருக்கும். இருந்த இடத்துல இருந்தே மேங்கோ வாங்கி சாப்பிடுவீங்க கன்னிராசி நேர்களே, மாத்திலாம் போக மாட்டோம். அதே மாதிரி மாடிப்படியை விட்டு கீழே இறங்க மாட்டோம், தெரு முக்க தாண்ட மாட்டோம், பக்கத்துலயே பார்த்துக்கலாம், இவத்தண்டையே முடிச்சுக்கலாம் அப்படின்னு இவத்தண்டையே அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கன்னிராசி நேர்களுக்காக உண்டு. நீங்க சிரிச்சுக்கிட்டே நிறைய விஷயங்களை கிண்டல் அடிச்சிடுறீங்க சார்னு சொல்றது தெரியுது. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமா விளங்க வேண்டிய தருணம். வார்த்தையால பதில் சொல்லாம செயல்பாடுகளால் பதில் சொல்றது. இந்த அக்னி நட்சத்திரம் படத்துல வர பிரபு கார்த்திக் மோதிக்கிட்ட மாதிரி சீன் தான். ஆனா பாருங்க, சபை நாகரீகம் கருதி இங்க எதுவும் பேச வேண்டாம், இங்க எதுவும் இது பண்ண வேண்டாம், அப்படி போயிடுவோம் அப்படின்னு கெத்தா தில்லா, தில்லுக்கு துட்டா துட்டுக்கு தில்லா அப்படி கிராஸ் பண்ண வேண்டிய தருணம் துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. ஒன்னே ஒண்ணு, இந்த பலிக்கு பலி புலிக்கு புலி நானும் ரவுடி தான். இன்னைக்கு நாள் உங்களுக்கு ஃபேவரா இருக்குது, அதனால நீங்க புலியாட்டம் இருக்கிறீங்க. இன்னைக்கு நாள் மட்டும் ஃபேவரா இல்லைன்னா நம்ம பூனைக்குட்டி மாதிரி ஓடிடுவோம்னா பாத்துக்கோங்களேன். அப்ப இன்னைக்கு தோற்றமோ இன்னைக்கு பிம்பமோ உங்களை பெரிய அளவுக்கு உயர்த்தி காட்ட வேண்டிய தருணம். இதையே நீங்க முழுசா நினைச்சுக்காதீங்க துலாம் ராசி நேயர்களே. எங்கெங்க பதுங்கணும் எங்கெங்க பாயணுங்கிறத அளவு வச்சுக்கோங்க. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அலைச்சல், மன உளைச்சல், தூக்கமின்மை பெரிய ப்ராப்ளமா இருக்கும். ஆமா சார், 2 மணி சார் ராத்திரி, 3 மணி சார் ஞாபகம் வந்துருச்சு, ஐயோ எப்படி வட்டி கொடுக்க போறேன், ஐயோ எப்படி இந்த இஎம்ஐயை கட்ட போறேன், எப்படி இங்க போயிட்டு வர போறேன், இவரை எப்படி சமாளிக்க போறேன், இதுக்கு என்னதான் தீர்வுன்னு யோசிச்சு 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 மண்டை வலி வந்தது தான் மிச்சம், மண்டை குடைச்சல் வந்தது தான் மிச்சம். அப்போ டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி பெரிய அளவுக்கு இருக்கும். இந்த அஸ்வகந்தா அஸ்வகந்தா, ஆனா ஆயுர்வேதத்துல ஸ்ட்ரெஸ் பஸ்டர். இந்த ஸ்ட்ரெஸ் அது எங்க சார் இருக்குது, நானும் அதை தேடிட்டு தான் இருக்கிறேன், ஆனா கண்ணில் பட மாட்டேங்குது. தொடர்ந்து யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அதுதான் ஸ்ட்ரெஸ், வேற ஒன்றும் கிடையாது. திங்கிங்கை கம்மி பண்ணுங்க. அன்வான்ட் திங்கிங்கிறது இன்னைக்கு நிறைய வரும். அதை கம்மி பண்றதுக்கு இந்த ஆயுர்வேத மருந்து பெரிய அளவுக்கு உங்களுக்கு கை கொடுக்கும், நல்ல தூக்கம் கொடுக்கும், சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாம. அதே மாதிரி திரவ ஆகாரத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்துடுவாங்க. எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு, எப்ப பார்த்தாலும் சாலிட் ஃபுட்டு அப்படின்னே போகக்கூடாது. பேக்கரி ஐட்டம்ஸ் கண்டிப்பா இன்னைக்கு எடுக்கக்கூடாது. இந்த டீ காஃபிலேயே ஓட்டிடலாங்கிற நினப்பு இருந்தது அப்படின்னா மாட்டிக்க போறது நீங்களா தான் இருக்கும். ஆகாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க, அதை சூடா எடுத்துக்கணும், நல்ல சத்துள்ள ஆகாரமா எடுத்துக்கணும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரை சோம்பேறித்தனம் தான் முதல் எதிரியா இருக்கும். இந்த இதே போதும், இந்த இப்படியே பார்த்துக்கலாம், அதெல்லாம் வேண்டாம். ஆசைப்பட்டுட்டீங்கல்ல, ஆசைப்பட்டதை அடையுங்க. அனைத்திற்கும் ஆசைப்படு. இதற்காகத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா, இதற்காகத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரி. இந்த ஜன்னல கதவை திற காற்று வரட்டும்னது அந்த காலம். ஜன்னலை சாத்துங்க ஏசி வெளில போடுங்கிறது இந்த காலம். அப்ப இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க வாழ கத்துக்கணும் தனுசு ராசி நேயர்களே. எல்லா ரகசியத்தையும் எல்லாருக்கிட்டையும் படபட படபடன்னு பேசக்கூடாது. சில ரகசியத்தை தேக்கி நிறுத்துறதுக்கு கத்துக்கணும். சில காரியங்கள் முடிகிற வரைக்கும் அதை பத்தி யாருக்கிட்டையுமே நம்ம பேசிக்க கூடாது. அந்த காரியம் நடந்து முடியட்டும், அதுக்கப்புறம் நம்ம பேசிக்கலாம். அதே மாதிரி சின்ன சின்ன வரவு செலவு, சின்ன சின்ன குடுக்கல் வாங்கல் பெரிய அளவுக்கு சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம். கவலை தோய்ந்த முகம் அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரீயா விடு அப்படிங்கிற அளவுக்கு வந்துடும். உடல் நலத்திலையும் சரி மனோ நலத்திலையும் சரி நல்ல முன்னேற்றம் காண்பதற்கான ஒரு தருணம். வரவு செலவு சீராக இருக்க வேண்டிய அமைப்பு. ஞாயிற்றுக்கிழமை தான், லீவு தான். ஆனா பாருங்க, ஒரு சின்ன அலைச்சல் அப்படிங்கிறது இருக்கும். ஆனா பக்கத்துல தான், இந்த இவத்தண்டை தான், போயிட்டு வந்துருங்க, போனோன்னு வந்துருங்க. கண் திருஷ்டி, ஏவல், அங்கலாய்ப்பு, வைத்தறிச்சல் இதுக்கெல்லாம் அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மழை விட்டுருச்சு, ஆனா தூவானம் விடாது. என்ன சார் சொல்றீங்க? கொஞ்சம் ரீஒர்க்கு அப்படிங்கிறதெல்லாம் இருந்துகிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த என்கொயரிங்கிறத கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஏன் வேலையவே முடிச்சுட்டேன், ஏன் ஏன் நை நைங்கிற, அட எல்லாம் சரியாயிடுங்க, இவ்வளவுதாங்க பண்ண முடியும், இவ்வளவுதாங்க செய்ய முடியும், நீங்க கிளம்பி போங்க அப்படின்னு யாரையாவது ஒருத்தரை கிளப்பி விட வேண்டிய தருணங்கள் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். மகர ராசி நேயர்களே, சில உறவுகளை தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. பால் என்ன கண்ணாடி நெருப்பு அபசகுணம் தான், நெருப்பு அபசகுணம் தான். கோரமா எரியக்கூடாது, நெருப்பு அளவாக எரிந்தால் அது நன்மை. ஏதாவது ஒரு பொருளை சுட்டுப்பீங்க, இல்லை ஏதாவது ஒரு பொருள் மீது இடிச்சுப்பீங்க, ஏதாவது ஒரு பொருள் மீது மோதிக்கொள்ள வேண்டிய தருணங்கள், கால் இடற வேண்டிய தருணங்கள். சார் கையில இடிச்சுக்கிட்டேன் சார், முழங்கையில இடிச்சுக்கிட்டேன், முழங்கால்ல இடிச்சுக்கிட்டேன், தலையில இடிச்சுக்கிட்டேன், இந்த இடிச்சுக்கிட்டேன் அப்படிங்கிறது மகர ராசி நேயர்களுக்காக இன்னைக்கு இருக்கும். சந்திரனே இடிச்சுக்கிறார், அப்புறம் நீங்களும் கொஞ்சம் இடிச்சுக்கிட்டு தான் ஆகணும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரை கட்டம் திட்டம் சட்டம் வட்டம் ரொம்ப சூப்பரா இருக்கும். மாலை நேரத்துல ஒரு பெரிய படபடப்பு, ஒரு பரிதெப்பு, ஒரு குவாரல், ஒரு ஆர்கியூமெண்ட், ஒரு டென்ஷன், ஒரு சண்டை அன்புக்குரிய துணை கிட்ட வர்றதுக்கு ரொம்ப சான்சஸ் அதிகம். எதிர்த்து எதிர்த்து பேசிட்டே இருக்காதீங்க. சும்மா சும்மா பேசி பேசி பதில் சொல்லணும்னு நினைக்காதீங்க. திரும்பிக்கங்க, இல்லை அந்த இடத்த விட்டு கிளம்புங்க, இல்லை கொஞ்சம் தூரம் வெளில போயிட்டு வாங்க. அது பெரிய அளவுக்கு ரிலாக்ஸேஷனா இருக்கும். அதே மாதிரி யார்கிட்டயாவது எதையாவது பேசி நிரூபிக்க முடியும்னு நினைச்சீங்கன்னா அது நம்மளுடைய அறியாமை. கும்பராசி நேர்களே, யார்கிட்டயும் எதையும் பேசி நிரூபிக்க முடியாது. பணம் பந்தியிலே, குணம் குப்பையிலே. கும்பராசி நேர்களே, நீங்க குணம் மிகுந்தவர்கள். உங்களோட குணத்தை குப்பையில தான் வைப்பாங்க, யாரும் பந்தியில வைக்க மாட்டாங்க, யாரும் பெருமையா சொல்ல மாட்டாங்க. ஆனாலும் உங்களுடைய குணத்தை நான் பாராட்டுறேன்னு நீங்க நினைச்சுக்கங்க. கிரகாச்சாரங்கள் உங்க குணத்தை பாராட்டுவாங்க. அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரை எதிர்ப்பு ரொம்ப பலமோ, ஆமா கொஞ்சம் போராட்டம் தான் இருந்துகிட்டு தான் இருக்கு. Smooth sea never makes a good captain. நீங்க குட் கேப்டன், அதெல்லாம் நிறைய இருக்கும். போராட்டத்தை தான் நீங்க விரும்புவீங்க. 1க்கு 4 தடவை பேசி கன்வின்ஸ் பண்ண வேண்டிய தருணங்கள். பிரச்சனையை பூதாகரமா ஆகாம அதனுடைய விளக்கங்கள் என்ன, விவரங்கள் என்ன, இது எவ்வளவு ஆபத்தானதுங்கிறத எடுத்து சொல்ல வேண்டிய தருணம். ஆனா கேப்டனே உங்க குடும்பத்துல நீங்க தான், உங்க சர்க்கிள்லயும் நீங்க தான், உங்க வட்டாரத்துலயும் நீங்க தான். அப்ப பொறுப்பா இருந்து எல்லாத்தையும் வழிநடத்தி கூட்டிட்டு போக வேண்டிய அமைப்பு இருக்குல்ல. நான் மட்டும் தப்பிச்சுக்கிறேன்னு சொன்னா எப்படி? மீனராசி நேயர்களே, ஊரை திருத்த வேணாம், அதே சமயம் நீங்க மட்டும் தப்பிச்சுக்க வேணாம், எல்லாரையும் சேர்ந்து காப்பாத்தி விடுங்க. எல்லாத்துக்கும் நல்லது கெட்டதை எடுத்து சொல்லுங்க. எதிரியினுடைய பலம் அதிகரித்து இருப்பதனால ஆட்டத்தை டிரால முடிச்சுக்கோங்க. சந்திரன் எதிரியினுடைய ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறது அவ்வளவு ஃபேவரான விஷயம் இல்லை. இருந்தாலும் போராட்டத்திற்கு பிறகு மண்ணாக வேண்டிய அமைப்பு. வாழ்க்கையே போர்க்களம், வாழ்ந்துதான் பார்க்கணும். போர்க்களம் மாறலாம், போர்கள் மாறாது. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன் ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, திருவண்ணாக்காவலில் இருக்க ஜம்புலிங்கேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரியை பிரார்த்தனை செய்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.